உலகம் முழுக்க வாழ்கின்ற இந்துக்கள் அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வீடுதோறும் மகிழ்ச்சியாக, இல்லந்தோறும் மகிழ்ச்சியாக தீப ஒளி திருநாளை குடும்பத்தோடு கொண்டாட வேண்டும். மாணவ மாணவிகள், இளைஞர்கள் அனைவருக்கும் தீப ஒளி திருநாளை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பட்டாசு வெடிக்கின்ற போது பத்திரமாக வெடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குடும்பத்தோடு, உறவினர்களோடு, நண்பர்களோடு இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாட வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.